ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தலை dhoni பார்த்தீங்க அப்படின்னா மேனேஜ்மெண்ட் கூட சேர்ந்து பேசி ஒரு அஞ்சு பிளேயர்ஸை வந்து இனிமேல் நம்ம வந்து வச்சுக்க வேணாம், வெளில வந்து அனுப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்களாம். ஸோ யார் யாரெல்லாம் வந்து வெளில அனுப்ப போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். தற்போதைய நிலவரப்படி csk வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் பத்தாவது இடத்துல இருக்காங்க. எட்டு கேமில் ஆடிருக்காங்க, ஆறு கேமில் வந்து தோல்வியை சந்திச்சிருக்காங்க, ரெண்டே ரெண்டு கேமில் மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க. இப்போதைக்கு நாலு பாயிண்ட்ஸ் மட்டும்தான் வந்து வாங்கியிருக்காங்க. இப்போ இருக்க நிலைமைக்கு சிஎஸ்கேவால் பிளே ஆஃபுக்கு போக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா எந்த சீசனில் இல்லாத அளவுக்கு இந்த சீசனில் எல்லா டீம்ஸுமே வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, நல்லா ஆடுறாங்க. அதனால தான் வந்து csk Mumbai போன்ற டீம்ஸால் வந்து இன்னும் அந்த டாப் ஃபோருக்குள்ளே வந்து நுழைய முடியலை. அந்த டாப் ஃபோரு டாப் ஃபைவ்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கப்பு வாங்காத டீம்ஸ் தான் வந்து அதிகமாக வந்திருக்காங்க. அதிலே சிஎஸ்கேவுக்கு இன்னும் ஆறு மேட்சஸ் தான் இருக்குது. இதில் மூணு மேட்ச் வந்து சேப்பாக்கில் நடக்கும், இன்னொரு மூணு மேட்ச் வந்து வெளில நடக்கும். இப்போ இந்த ஆறு மேட்ச்சில் ஆறுலையுமே வந்து ஜெயிச்சாகணும், இந்த ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது. இல்லை ஒரு வேளை ஆறு மேட்ச்சில் அஞ்சில் ஜெயித்தோம் அப்படின்னா நம்ம அஞ்சு கேம்லேயுமே வந்து ரன் ரேட்டை உயர்த்துற மாதிரி வந்து ஆடணும். ஏன்னா வந்து பதினாலு பாயிண்ட் வாங்கணும் அப்படின்னா ரன் ரேட்டை வச்சு நிறையா டீம்ஸ் வந்து பதினாலு பாயிண்ட்ஸ் வாங்கியிருப்பாங்க. யார் அதிகமாக இருக்காங்களோ அவங்க தான் உள்ளே போக முடியும். csk playoff போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். தலை dhoniயுமே கூட வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, அடுத்து நடக்க போகிற ஆறு கேமில் ஆறுலையுமே ஜெயிக்க நாங்கள் வந்து ட்ரை பண்ணுவோம், அப்படி இல்லைன்னா அடுத்த சீசனில் வந்து எப்படி பெஸ்ட்டான ஒரு டீம் வந்து உருவாக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நாங்கள் வந்து மூவ் ஆன் ஆயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் dhoniயுமே சொல்லியிருந்தார். இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கேல ஒரு அஞ்சு பிளேயர்ஸ் வந்து வெளில அனுப்ப போகிறாங்களாம். அடுத்த வருஷத்துக்கான அந்த ஒரு மினி ஆக்ஷனில் அஞ்சு பிளேயர் வந்து வெளில அனுப்பிட்டு அதில் இருக்கக்கூடிய தொகையை வச்சு வேறு நல்ல பிளேயர்ஸை வந்து உள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அதில் முதலாக வந்து csk வந்து கலெக்டிவ் விட போகிற பிளேயர் அப்படின்னு பார்க்குறப்ப கான்வே. கான்வேவை ஆறு புள்ளி இருபத்தஞ்சு கோடிக்கு வந்து வாங்கினாங்க. ஓரிரு போட்டியில் மட்டும் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுத்தாங்க. அதேமாதிரி இவருடைய ஃபார்ம் அப்படிங்கிறது ரொம்ப போராக வந்திருக்கு. அதேமாதிரி ரச்சின் ரவீந்திரா வந்து ஓப்பனிங்கில் வந்து ஆடிட்டு இருக்காரு. அவர் வந்து யங் பிளேயரு, அவர் வந்து பவுலிங்கில் கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இருக்கிறப்ப கான்வே ரவீந்திரா ரெண்டு பேர் இருக்கிறப்ப ரெண்டு ஃபாரின் பிளேயருமே நம்ம வந்து ஓப்பனிங்கில் ஆட வைக்கிறது அப்படிங்கிறது வந்து கஷ்டம். அதனால் இப்போ ஒரு ஃபார்ம் அவுட்லேயும் இருக்கார் அப்படிங்கிறதுனால இவரை வெளில அனுப்ப போகிறாங்களா. ராகுல் திரிபாதி மூணு புள்ளி நாற்பது கோடிக்கு இவர் வந்து எடுத்தாங்க. இவர் வந்து இவரால் தான் பாதி கேமில் csk தோத்தாங்கன்னே வந்து சொல்லலாம். ஏன்னா நல்ல ஆல்ரெடியே வந்து சொதப்புறப்ப இவர் போயிட்டு இன்னும் நல்லா சொதப்பி விட்டு வந்துடுவார். பால் அதிகமாக வந்து வேஸ்ட் பண்ணார். ஸோ இவரை வெளில அனுப்பிடுவாங்க. அடுத்து சாம் கரன் ரெண்டு புள்ளி நாலு கோடி ரூபாய்க்கு வந்து இவர் வந்து மெகா ஆக்ஷனில் வந்து வாங்கினாங்க. ஆல்ரெடியே இவர் வந்து சிஎஸ்கேல ஆடிருக்காரு. இந்த டைம் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி வந்து எதிர்பார்த்தாங்க. இவருடைய பவுலிங் அந்தளவுக்கு வந்து ஃபார்மில் வந்து இல்லை. இன்னொரு சைடும் இன்னொரு சைடு எடுத்துக்கிட்டோம்னா ஆல்ரவுண்டர் பிளேயரும் வந்து சிஎஸ்கேல நிறைய பேர் வந்து இருக்காங்க. இவருக்கெல்லாம் வந்து பெருசாக வாய்ப்பு கொடுக்க முடியலை. ஸோ இவரை வெளில அனுப்ப போகிறாங்க. அடுத்து அஸ்வின். அஸ்வினை ஒன்பது புள்ளி எழுபத்தஞ்சு கோடிக்கு வந்து csk வந்து வாங்கினாங்க. இப்போ வந்து அஸ்வினை வந்து csk வந்து வெளில விடுறதுக்கு வந்து கொஞ்சம் தயங்குவாங்க தான். பட் இருந்தாலும் வந்து ரெண்டு ஆப்ஷன் வந்து கொடுப்பாங்க. ஒன்று வந்து அஸ்வின் வந்து ஒரு வேளை ரிட்டையர் ஆகிட்டாருன்னா வெளில அனுப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா இவரை வந்து தொடர்ந்து விளையாடணும்னு ஆசைப்படுறாருன்னா மினி ஆக்ஷனில் இவர் வந்து ஏலத்தில் வெளில விட்டுட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா இவர் வந்து உள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு வந்து எடுக்கலாம். அடுத்து ஃபைனலாக ஜடேஜா. ஜடேஜாவுக்கும் சேம் தான். ஏன்னா ஜடேஜாவுக்கு சம்பளம் அதிகம், பதினெட்டு கோடி ரூபாய் வந்து சம்பளம். இந்த சீசனில் சொல்லிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஜடேஜா பர்ஃபார்ம் பண்ணலை. ஏன்னா நூர் அகமது தான் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கிறப்ப ஒன்று ஜடேஜா வெளில அனுப்புவாங்க, அப்படி இல்லைன்னா ஜடேஜா வெளில அனுப்பிட்டு கம்மியான தொகைக்கு திரும்ப ஜடேஜாவை உள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி csk வந்து பிளான் பண்ணலாம். இப்போ இந்த அஞ்சு பிளேயர்ஸ் வந்து வெளில போயிட்டாங்கன்னா csk-வுக்கு வந்து முப்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு கோடி ரூபாய் வந்து கைவசம் வந்து வரும். அதை வச்சு இன்னும் நல்ல யங் பிளேயர்ஸை, நல்லா ஆடிட்டு இருக்க பிளேயர்ஸை உள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவை csk வந்து எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. நன்றி.